வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது, நெகட்டிவ் பயஸ் இருக்குது. நேற்று மாதிரி கடைசியில் ஈவினிங்கில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கி கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி மேலே ஏற்றினாங்கன்னா எனக்கு தெரியாது. பட் இப்போதைக்கு ஃப்ளாட்டாக இருக்குது. டப்பாஸ் லிஸ்ட்டையும் பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. உங்களுக்கு வேணுங்கிறத பொறிக்கங்க. தங்கம் ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு, நைன் தௌசண்ட் அண்ட் ஆடில் தான் இருக்குது. ஆனாலும் அண்ட் ரூபா ப்ரெஷரில் டெஃபினட்டாக இருக்குது. ஆர்பிஐ என்ன பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா ட்ரம்ப் ஆண்டவர், நீங்கள் என்ன தான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணாலும் இந்தியாவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பர்சன்ட் டேக்ஸ். ஏன்னா பிரிக்ஸுங்கிற பேரில் உங்கள் பேர் இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா பத்து பர்சன்ட் டேக்ஸ் கட்டுங்கன்ட்டார். இன்னும் ட்ரேட் அக்ரிமெண்ட் முடிகிற மாதிரி இல்லை. இந்த ட்ரேட் டீல் ஃபுல்லாக இருக்காது, மினி ட்ரேட் டீல்னு இந்தியா சொல்லிட்டாங்க. அப்படின்னா அக்ரிகல்ச்சர், டைரி இது மாதிரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னா இந்த டீலுக்கு வெளில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டீல் எப்போ சைன் ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இந்த டீல் மார்க்கெட்டை பெருசாக அஃபெக்ட் பண்ணணுன்னா பண்ணாது. செக்ஷன் ஒரு செக்ஷன் இருக்குது அமெரிக்கன் சட்டத்தில், செக்ஷன் நம்பர் எனக்கு மறந்துடுச்சு. அந்த செக்ஷன் படி செமிகண்டக்டர்ஸையும் ஃபார்மாவையும் நோண்டி அது மேலே டேரிஃப் போடுவேன் அப்படின்னு கிளப்பி விட்ருக்கிறாரு. ஸோ அதனால் ஹெவியாக வந்து ரெண்டு நாளாக எல்லா ஃபார்மா கம்பெனியும் விழுந்துட்டுருக்கு. டாக்டர் ரெட்டியும் கரெக்டாக இருக்குது, கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ். ஆனால் இதெல்லாம் இருக்கிறச்சே நம்மளுக்கு ஒரு நற்செய்தி என்னடானா, நாட்கோ பார்த்தோம், ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருந்த கம்பெனின்னு நம்ம நினச்சது ஒரே பிக்கப் ஆகி தௌசண்டுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ பயப்படந்தவங்களுக்கு ஒரு வழி, எல்லாருமே பாசிட்டிவில் இருந்திருப்பீங்க. பாசிட்டிவில் இருந்து பயமாக இருந்ததுன்னா எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கள். எனக்கு பயம் இல்லை, நான் எக்ஸிட் கன்சிடர் பண்ண போகிறதில்ல. பட் உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கள். மார்க்கெட் திரும்பி அதை கரெக்ட் பண்ணலாம், திரும்பி இறங்கலாம். உங்களுக்கு பயமாக இருந்தால் ஓடி போயிடுங்க. ஒன்று, இது முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, இன்றைக்கி வந்து காப்பர் மேலே டேக்ஸ் ஏற்றிருக்கிறாரு. காப்பர் மேலே டேக்ஸ் ஏற்றினது லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் காப்பரை பயங்கரமாக அடிச்சிருக்குது. ஸோ அலுமினியம், ஸ்டீல், காப்பர் எல்லாத்து மேலேயும் டேக்ஸ் போட்டிருக்கிறாரு. இது வரைக்கும் அமெரிக்காவுக்கு ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வந்துருச்சு டேரிஃப்னால. அது இயர் எண்டுக்குள்ளே த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன் ஆகும் அப்படிங்கிறாரு. டெஃபினட்டாக இந்த ம பணத்தை அமெரிக்கன்ஸ் தான் கொடுக்க போகிறாங்க. இது டெஃபினட்டாக இன்ஃப்ளேஷன் அஃபெக்ட் பண்ணும். அதனால் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஜீரோக்கு போகவே போகாது, two to three percent maximum குறையும். இதனால நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்தியாவில் ஸ்டார்ட் அப்பு படுத்த படுக்கையில் தான் இருக்கும், திரும்பி ஏறாது. அதனால் இந்த ஸ்டார்ட் அப் ரிலேட்டட் கம்பெனிஸ் பக்கம் நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு தான் ப்ராப்ளமில் போய் முடியும், ப்ரெஷரில் போய் முடியும். டாட்டா ஜேஎல்ஆரில் ஜேஎல்ஆர் சேல்ஸு கியூ ஒனில் ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னாங்க இன்றைக்கி. அதனால டாட்டாவை அடிச்சிருக்காங்க. நம்ம இருக்கிறது லாங் டேர்ம் பெட்டு, கன்சிடர் பண்ணிவிட்டு ஜாலியாக இருங்க.
இறங்க இறங்க ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுங்கள். பல்காக எடுத்து மாட்டிக்காதீங்க. இது வந்து டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி இன்னொரு செய்தி இம்பார்ட்டண்ட்டாக வந்திருக்கு. மாஞ்சாரோவும் எல்லி லில்லியும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. முதல் நாற்பத்தஞ்சு நாளில் ஐம்பது கோடி ரூபா சேல்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு விற்றுட்ருக்கு இப்போதைக்கு மஞ்சாரோ. வீகோவையும் இறக்கிட்டான் நோவோ நார்டிஸ்க்கு, அதுவும் சேல்ஸ் பயங்கரமாக இருக்குது. இதை தான் நான் சொன்னேன், டெவலப்மெண்ட்டுக்கு இறங்கினதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒபேசிட்டி ட்ரக்ஸு ரெட்டிக்கும் நாட்கோ ஃபார்மாக்கும் பெருசாக கை கொடுக்கும்னு சொன்னேன். பட் இது அடுத்த வருஷம்தான், இந்த வருஷம் இல்லை. அதனால் வெயிட் பண்ணி பொலைட்டாக இதை அக்வயர் பண்ணிகிட்டே போனோன்னா ஒரு மூணு வருஷத்தில் இந்த மூணு company Sun Pharma, Doctor Reddy and Natco Pharma நல்ல ரிசல்ட்டு நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் ஃபார்மாவை வந்து பேட் நியூஸ் வரச்ச நீங்கள் அக்யூமுலேட் பண்ணலாம். இது வந்து பெருசாக ரிஸ்க்கு அப்படி இப்படின்னு நினைங்கன்னா மணப்புரம் மறந்துடாதீங்க. மணப்புரம் மேலே கேஸ் வந்தது, அது வந்தது, இது வந்தது, மூணு நாலு வாட்டி நெகட்டிவாக மேலே இங்கேயும் ஸ்விங் ஆச்சு. காசு கடைசியில் மணப்புரம் தான் ஜெயித்தான். இன்றைக்கி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு ஒரு வாட்டி. உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த அடுத்த மூணு வருஷம் இதை ஒழுங்காக பேஷண்ட்டாக அக்வயர் பண்ணிங்கன்னா ஃபார்மா பயங்கரமாக ரிட்டர்ன் கொடுக்கும். ஏன்னா இது பணம் டாலரில் வரும். பணம் டாலரில் வரதுனால உங்களுக்கு டாலர் வீக்கன் ஆக ஆக காசு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதனால் உங்களுக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும், நிறைய இப்போ பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகும், காசு வரும். ரிசெஷனுக்கும் ஃபார்மாக்கும் சம்மந்தமே கிடையாது. எப்படியா இருந்தாலும் உடம்பு சரியில்லைன்னா மருந்து சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் இது ரெசெஷன் ப்ரூஃப் பிஸ்னஸ்ஸு, சிரஞ்சீவியான பிஸ்னஸ்ஸு. அதனால் இதை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது வைஸ்ராய் அப்படின்னு ஒரு hedge fund, short selling hedge fund, வேதாந்தாவை பற்றி அழகாக நியூஸ் கொடுத்துருக்குறான். என்ன கொடுத்துருக்குறான்னா, வேதாந்தா நான் உங்களுக்கு சொன்ன நியூஸை தான் கொடுத்துருக்குறான். வேதாந்தாங்கிறது வந்து ஸ்ட்ரக்சர் வந்து எக்ஸ்ட்ராக்டிவ் ஸ்ட்ரக்சர். இந்த ஹோல்டிங் கம்பெனிங்கிறது கடனில் தத்தளிக்குது. இங்கே வந்து இப்போ ஹிந்துஸ்தான் ஜிங்கையும் வேதாந்தா லிமிட்டெடையும் டிவிடெண்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணி பேரண்ட்டோட டெட்டை சர்வீஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த கம்பெனியை வந்து விற்கலாம். இது ஒரு பான்சி ஸ்கீம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸை உங்களுக்கு பல தடவை முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன். எனிவே டிவிடெண்ட் வந்தது, டிவிடெண்ட்டுக்காக நம்ம இருந்தோம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதை என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிங்க. ஏன்னா கடைசியில் பீஸ் பீஸாக அதை விற்கிற இடம் நிலைமைக்கு அது போய் சேர்ந்துடும். இது பீஸ் பீஸாக கழட்டி பார்ட் பார்ட்டாக ஒன்று ஒன்றா விற்கிற வச்ச ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஹைலி ப்ராஃபிட்டபுளாக இருந்ததுன்னா இப்போ எக்ஸிட் கன்சிடர் பண்ணிட்டு வேறு ஏதாவது ஒரு நல்ல அசட்டுக்குள்ளே போங்க.
இல்லை அப்படின்னாலும் லாஸுன்னு வந்தோடனே டெஃபினட்டாக கொடுத்துருங்க. டிவிடெண்ட்டுக்கு ஆசைப்பட்டு இந்த ஸ்டாக்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் கஷ்டப்பட போகிறீங்க, உங்களுக்கு பயங்கரமாக வலிக்கும். நான் எப்போதும் உங்கள்கிட்ட சொன்னது நேஷ்னல் சாம்பியன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை அதுவா அரவிந்த் சுப்பிரமணியம் யூஸ் பண்ணியிருக்கிறார். பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு கவர்மெண்ட் ஃபேவரடாக இருக்கிறதுக்கு நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது பின்னாடி நாட்டப்படுத்துங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதானிக்கு தன்னால் ஏர்போர்ட்டு போர்ட்டு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜெயபிரகாஷ் அசோசியேட்ஸ்னு ஒரு பெரிய கம்பெனி, அது பேட் லோன் வாங்கி மாட்டி தத்தளிச்சு கோவிந்தா போகிறது ஆயிடுச்சு. கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிட்டு இருக்காங்க. கவுர் ஜிஏயூஆருங்கிறது தான் ப்ரொமோட்டரு. இப்போ அவரோட சொத்தெல்லாம் வந்து வெறும் பன்னெண்டாயிரத்தி அறநூறு கோடிக்கு இவருக்கு கொடுக்க போகிறாங்க அதானிக்கு. அதில் பவர், சிமெண்ட்டு, ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாமே இருக்குது. இவர் மெயினாக சிமெண்ட்டுக்காக இதை போடுறாரு. தூண்டல் போட்டு ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது அவருக்கு. இப்போ நல்லா இருந்தாலும் ஃப்யூச்சரில் ஒரு காலத்தில் இது டெஃபினட்டாக வந்து இம்பேக்ட் பண்ணும் அந்த கம்பெனியை. இது மாதிரி கம்பெனிஸுக்கு அவாய்ட் பண்ணுறது கிளியராக பெட்டர். ரிலையன்ஸை நான் அவாய்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு காரணம் சொல்லியிருக்கிறேன், இது மூணாவது காரணம். ஏன்னா மற்றவன்லாம் கேங்கப் பண்ணி சான்ஸ் கிடைக்கிறச்ச பழி வாங்காமல் விட மாட்டாங்க. அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல். ப்ருடென்ஷியல் வந்து அவங்க போர்ஷன் ஷேர்ஸை விற்க போகிறாங்க. ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் இவங்களோட ஸ்டேக் இருக்குது, ஐசிஐசிஐ பேங்க்கோட ஸ்டேக்கு. பத்தாயிரம் கோடிக்கு பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க. இந்த பப்ளிக் இஷ்யூ அஞ்சாவது ஏஎம்சி லிஸ்ட் ஆகிறதுக்கு. இதுக்கு முன்னாடி பல ஏஎம்சி லிஸ்ட்டே இருக்குது. இந்த ஏஎம்சிலாம் பெருசாக வந்து லிஸ்டிங்கில் உங்களுக்கு கெயின்ஸ் கொடுத்தது கிடையாது. அதனால் இந்த லிஸ்டிங் இந்த கம்பெனியை லிஸ்டிங் வரைச்ச வெல் லெஃப்ட் விட்ருங்க. யாருக்கெல்லாம் ஐசிஐசிஐ பேங்க் ஷேர்ஸ் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது அச்சே தின், ஃப்ரீயாக காசு கிடைக்கும். இது கம்ப்ளீட்லி ஆஃபர் ஃபார் சேல். Prudential தான் ஸ்டாக் விற்கிறாங்க. ஐசிஐசிஐ பார்ட்டிசிபேட் பண்ணல. ஐசிஐசிஐ வந்து ரெண்டு பர்சன்ட்டாக ப்ரீ ஐபிஓ சேல்ஸில் நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. So promoter holding fifty three percent ஆகும். இது ஒரு வேல்யூ டிஸ்கவரி தான் as far as I C I C I Bank is concern. அதனால ஸ்டாக் வேல்யூவேஷன் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாடா அண்ட் சன்ஸோட ninety three percent stake ninety eight thousand crores worth அப்படிங்கிறாங்க டாடா கேபிட்டலில். என்ன கேட்டிங்கன்னா லிஸ்ட் ஆன அப்புறம் அவங்களோட இருக்கிற ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஷேரு அதோட ஜாஸ்தி வேல்யூ இருக்கும். அதனால் டாடா கேபிட்டலுங்கிறது ஒரு பெரிய வின்னர். டாப் சிக்ஸ் டாடா கம்பெனிஸில் வந்துடும். ஆல்ரெடி நான் எனக்கு நினைவு சரியாக இருந்ததுன்னா ஆறு company more than one trillion rupee stock ஆறாவது ஆறாவது இல்லாட்டா ஏழாவது கம்பெனியாக இது மாறும். உலகமே ஜெயின் ஸ்ட்ரீட்டை பற்றி பேசுது. டீட்டெயில்டாக இன்றைக்கி மக்கள் பேச்சில் பேசி வச்சுருக்கிறேன். பேசிக்லி என்ன சொல்கிறாங்கன்னா, செபி இப்படி பண்ணிடுச்சு அப்படி பண்ணிடுச்சு ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. பேசிக்லி இது ஆறு மாதமாக எல்லாருக்கும் தெரியும். செபிக்கே மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ஆள் வந்து ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டாரு. டிசம்பர் மாதமே அந்த பிபிடி செபிட்ட இருந்தது. செபியே ஏழு மாதம் சும்மா இருந்தாங்கங்கிறது தான் கேள்வி.
நீங்கள் வந்து இது மாதிரி ஆக்ஷன் எடுத்து ரீட்டைல் இன்வெஸ்டரை காப்பாற்ற முடியாது. ரீட்டைல் இன்வெஸ்டர் லாஸ்ட் இயர் ஒரு லட்சம் கோடி ரூபா லாஸ் பண்ணியிருக்கான் எஃப்என்டோவில். இந்த லாஸ்ட்லேருந்து நீங்கள் ரீட்டைல் கஸ்டமரை கட்டணும்னா ட்ரேடிங் லிமிட்டை நீங்கள் ஏற்றணும். அதாவது மினிமம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா பர் வருஷம் இன்கம் டேக்ஸ் கட்டுறவன் தான், இன்கம் காட்டி அதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுறவன் தான் எஃப்என்டோ விளையாட முடியும்னு சொன்னீங்கன்னா number of F and O players குறைஞ்சிருவாங்க. இந்த ஜேன் ஸ்ட்ரீட்டில் மட்டும் நிறுத்தினதே டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸில் வால்யூம் குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ரீட்டைலை காப்பாற்றணும்னா சும்மா வடை வாயால் வடை சுட்டா போகாது, ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷனுங்கிறது நெட்வொர்த்தை ஏற்றணும். இல்லாட்டா ரீட்டைல் லா லாஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பான். இதுதான் இன்றைக்கி செய்தி. ஐடிசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்பைசஸ், காஃபி, மற்ற அது மாதிரி அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸில் வேல்யூ அடிஷன் பண்ணி நாங்கள் சப்ளை பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் டேரெக்டாக சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம், வேல்யூ அடிஷன் ஒன்றும் பண்ணல. இப்போது வேல்யூ அடிஷன் போட்டு சப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்களோட சேல்ஸு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எப்போ வேணாலும் உங்களுக்கு ஒன்றும் போர் அடிக்குது, ஒன்றும் இல்லை இன்றைக்கி ஸ்டாக் கன்சிடர் பண்ணுறதுக்குன்னா நீங்கள் டெஃபினட்டாக ஐடிசியை கன்சிடர் பண்ணலாம். டெஸ்லாவோட ஷேர் ஹோல்டர்ஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எலான் மஸ்ட்டை எய்தர் கம்பெனி நடத்து, இல்லாட்டா கட்சி ஆரம்பி, ஏதாவது ஒன்றை பண்ணுன்னு போர்டு மேலே ப்ரெஷர் போட்டிருக்காங்க எலான் மஸ்கை ரெயின் பண்ணுறதுக்கு. எலான் மஸ்க்கு அதெல்லாம் சொன்ன பேச்சு கேட்குற மாதிரி எனக்கு தெரியல. டெஸ்லாவோட ஃபண்டமெண்டல் பிஸ்னஸ் மாடலே ட்ரம்ப்போட பிக் பியூட்டிஃபுல் பில் அடிபட்டுடுச்சு. கார்பன் கிரெடிட் ட்ரேடிங்கில் அவருக்கு லாஸ் ஆகும். இதனால் அவர் ட்ரம்ப்பை டேமேஜ் பண்ணாமல் விட மாட்டார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.